என்னோட மனசோட என் தாட்டோட மேட்ச் ஆகுற மாதிரியான ஒரு பர்சனை நான் மீட் பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி நூறு பேரை கடந்து வந்திருக்கேன். அதில் மினிமம் அட்லீஸ்ட் ஐம்பது பேராச்சும் என் கூட பர்சனல் ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு என்னவோ அந்த ஐம்பது பேர் கூட மேட்ச் ஆனதே கிடையாது. எனக்கு சூட் ஆகவும் இல்லை. Because என்னோட தாட் பேட்டர்ன் வேற, அவங்களுடைய தாட் பேட்டர்ன் வேறையா இருக்கும். அதே சேம் டைம் என்னோட ஐடியாலஜி அவங்களால அக்செப்ட் பண்ண முடியாது, அவங்களோட ஐடியாலஜியை என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ அதனாலேயே அந்த ஐம்பது பேர் கூட ஒரு முரண்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். பட் இந்த பர்சன் அதை எல்லாத்தையும் சுக்குநூறா பிரேக் பண்ணாங்க. ஸோ இவங்க என்னோட ஐடியாலஜி அப்படியே அவங்களுக்கு பொருந்தது. அவங்க தாட்டும் என்னோட தாட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகா உட்காருது. ஸோ இதெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. என்னோட இத்தனை வருஷ காலத்துல நான் யார் கூடயுமே மிங்கிள் ஆனதே இல்லை. நான் யார்கிட்டயுமே என்னோட ஈகோவை ஜெயிக்க விட்டதே இல்லை. பட் இவங்க கிட்ட என் ஈகோவை ஜீரோல வைக்கிறேன். ஏன்னா நான் வேற அவங்க வேற இல்லைன்னு எனக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவங்க யாரு, ஏன் இவங்க என் லைஃப்ல வந்தாங்க? ஸோ இங்கே ஒரு கொஸ்டின் மார்க் என்ன அப்படின்னா, இப்படி என்னோட தாட்டோட ஒத்து போற இவங்க இப்போ என் லைஃப்ல இல்லை. ஏன்னா அவங்களுக்கும் எனக்கும் எல்லாமே மேட்ச் ஆச்சு. பட் சில விஷயங்கள்ல அவங்க ஏன் போனாங்க அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள பயங்கரமா ஊண்டிங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கு. ஸோ ஏன் போனாங்க, அவங்களுக்கும் எனக்கும் எல்லாமே சூட் ஆச்சு, சர்க்கரை நிலவே பாடல் மாதிரி எல்லாமே மேட்ச் ஆக இருந்தாலும் ஏன் எதனால அவங்க என்னை விட்டு பிரிஞ்சாங்க? போனவங்க திரும்பி வருவாங்களா? அவங்கள மாதிரியே ஒரு நபரை லைஃப்ல வரதுக்கு சான்ஸ் இருக்கா? இதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க கூடலாம் என்னால மிங்கிள் ஆக முடியுமா? ஏன்னா இது வரைக்கும் இத்தனை வருஷ காலமா நான் யார் கூடயும் கனெக்ட் ஆனதே கிடையாது. இவங்க கூட மட்டும்தான் எனக்கு கனெக்ட் ஆச்சு. ஏன் அப்படின்னா அவங்க தாட் பேட்டர்னும் என்னோட தாட் பேட்டர்னும் ஒரே மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ இவங்க இல்லைங்கிறத என்னால எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? ஸோ இவங்க திரும்ப வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஏங்குறேன். இல்லை அப்படின்னா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கும். எனக்கு ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. Because இவங்க இல்லாத ஒரு ஃபியூச்சர் நிச்சயமா எனக்கு தேவையில்லைன்னு எனக்கு தோணுது. ஸோ நான் என்னதான் பண்றது? ஏன் இவங்க வந்தாங்க, ஏன் இவங்க போயிட்டாங்க, திரும்ப வருவாங்களா, இல்லை இவங்கள மாதிரியே இன்னொரு பர்சனை நான் பார்ப்பனா அப்படிங்கிற நிறைய கேள்விகளுக்கு இடையில நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கான பதிலுமா தான் இந்த பர்டிகுலர் வீடியோ பதிவு இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க தாட்டோட கனெக்ட் ஆன அந்த பர்சன் ஏன் உங்க லைஃப்ல வந்தாங்க, ஏன் இன்னைக்கு இல்லாம போயிட்டாங்க, திரும்ப அதே நபர் வருவாங்களா, என் ஃபீலிங்ஸ் எல்லாம் அவங்க புட்டு புட்டு வச்சாங்களே, இப்போ ஏன் என் ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு புரியவே இல்லை, ஏன் அவங்க மறுபடியும் வர்றதுக்கு சான்ஸ் கம்மியா இருக்கு, ஏன் அவங்க வராம இத்தனை வருஷமா இழுக்கடிச்சுட்டு இருக்காங்க, நான் சொடக்கு போடுற நேரத்துல என் தாட் அவங்க அழகா அவங்க எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ இத்தனை வருஷ காலமா வராம இருக்காங்களே, இதெல்லாம் ஏன், இதுக்கப்புறம் என்னால அதே மாதிரியான ஒரு நபரை கண்டுபிடிக்க முடியுமா, அவங்க கூட என்னால கனெக்ட் ஆக முடியுமா, என்னோட லாங்குவேஜ், என்னுடைய பர்சனாலிட்டி, என்னுடைய பிஹேவியரல் பேட்டர்ன் எல்லாமே தெரிஞ்சு அதே மாதிரியான ஒரு நபரை வர வைக்கிறதுங்கிறது பாசிபிள் தானா இந்த யூனிவர்ஸ்ல அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்கான எல்லா சந்தேகங்களுக்கான விளக்கத்தை தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவின் மூலமா உங்க எல்லார் கூடவும் ஷேர் பண்ண போறேன். எஸ், இதுக்கு கண்டிப்பா ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்கு. அதுதான் simultaneous discovery அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த simultaneous discovery அப்படிங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா, உங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஒன் லைனர்ல சொல்றேன். ஒரே நேரத்துல ஒரே காலகட்டத்துல ரெண்டு வேற வேற நபர்கள், இந்த ரெண்டு நபர்களுக்கும் முன்ன பின்ன அறிமுகமே இல்லை, ஆனா ரெண்டு பேரும் வேற வேற இடத்துல இருக்காங்க. அப்படி இருந்தாலும் கூட இவங்க என்ன தாட் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே சேம் விஷயத்த இவங்களாலையும் தாட் பண்ண முடியும். இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஐடியாலஜியை ஒரே டைம்ல அவங்களால எக்ஸிக்யூட் கூட பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுது. இதுதான் simultaneous discovery one liner concept. இதுல ரெண்டு பேரை பார்த்தோம் இல்லையா, இதுல ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரே டைம்ல, ஓகேங்களா? இப்ப பத்து மணி ஆகுதுன்னா இந்த பத்து மணிக்கு இந்த ரெண்டு பேரும் மட்டும்தான் ஒரே மாதிரியான ஐடியாலஜியோட இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதுக்கு பதிலா உலகத்துல எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ இதே தாட் பேட்டர்ன்ல அவங்க எல்லாருமே ஒரே விஷயத்த கூட திங்க் பண்றதுக்கு சான்சஸ் அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லுது. ஸோ வெறும் ரெண்டு பேர் மட்டும் ஒரே நேரத்துல ஒரே மாதிரியான தாட் பேட்டர்னோட இருக்கிறது இல்ல, ரெண்டு பேருக்கு அப்பாற்பட்டு நிறைய பேர் கூட ஒரே நேரத்துல ஒரே மாதிரியான தாட் பேட்டர்ன்லயும் இருக்க முடியும் அப்படின்னு சொல்றது தான் simultaneous discovery இருந்து மல்டி டிஸ்கவரியா கன்வெர்ட் ஆகுது அப்படின்னும் சைக்கலாஜிக்கல் ஸ்டடி சொல்லுது. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாம் வருஷத்துல அமெரிக்கால இருக்கக்கூடிய ரெண்டு பேரு, வேற வேற இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டு பேரு, அலெக்சாண்டர் கிரகாம்பெல்லும் இன்னொரு சைட்ல எலிசா கிரே, இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்காம வேற வேற இடத்துல இருந்தாலும் கூட ஒரே நேரத்துல டெலிஃபோனுக்கான பேட்டன்ட்டை சப்மிட் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் அந்த காலகட்டத்துல மிகப்பெரிய சர்ச்சையை கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தாண்டி அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவான அந்த கதை. ஆக்சுவலி பாத்தீங்க அப்படின்னா மனிதர்கள் எல்லாருமே ஹண்ட் பண்ணி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ மனிதர்கள் எல்லாருமே உலகம் முழுக்க ஹண்ட் பண்ணி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல உலகத்துல மினிமம் அண்ட் மேக்சிமம் இருபத்தி ரெண்டு பிளேசஸ்ல, ஓகேங்களா, ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இல்லாத வேற வேற நாடுகள்ல இருபத்தி ரெண்டு இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா மக்கள் அக்ரிகல்ச்சரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க, கிரியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மக்கள் எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா வேட்டையாடி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அப்ப திடீர்னு ஒரே ஐடியாலஜி எல்லாருக்குமே எப்படி கிரியேட் ஆகும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இல்லை. உலகத்துல இருபத்தி ரெண்டு இடங்கள்ல இது நடந்ததா இன்னைக்கும் சுவடுகள் சொல்லப்படுது. ஆனா அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆக்சிஜன், இந்த ஆக்சிஜனை கண்டுபிடிச்சது கூட உலகத்துல இருக்கக்கூடிய வேற வேற நபர்கள் ஒரே நேரத்துல கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே பயங்கர சர்ச்சைக்கு உள்ளான விஷயங்கள் தான். சர்ச்சைக்கு உள்ளாகாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்கும் இல்லையா? நாமளே கூட சம்டைம்ஸ் இதை வந்து ஃபீல் பண்ணிருப்போம். நம்ம வந்து ஒரு கவிதை ஒண்ணு எழுதி வச்சிருப்போம். அந்த கவிதையில ஒரு ரெண்டு லைன் வந்து அழகான விஷயமா நாம டிசைன் பண்ணிருப்போம், ஓனா நம்மளோட புத்தியை வச்சு எழுதிருப்போம். அடுத்து ஒரு வாரத்திலயோ ஒரு மாசத்துலயோ பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு பாட்டா வெளியில வரும் இல்லையா? ஸோ அப்ப நமக்கு எப்படி இருக்கும், இந்த லிரிக்ஸை நம்ம எங்கேயுமே பப்ளிஷ் பண்ணவே இல்லை, யார்கிட்டயும் நம்ம ஷேர் பண்ணவே இல்லை, ஆனா அங்கிருந்து யாரோ ஒரு கவிஞன் வந்து அதை பாடலா வடிவமைச்சு அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்றாங்களே எப்படின்னு நமக்கு தோணும். ஸோ அப்படியெல்லாம் சில காமெடியான விஷயங்கள் எல்லாம் நம்ம உலகத்துல நம்ம ஊர்ல நடந்திருக்கு இல்லையா? ஸோ இதுதான் simultaneous discovery. ஸோ நமக்கு வரக்கூடிய தாட்ஸை நம்ம எல்லாராலையுமே எக்ஸிக்யூட் பண்ண முடியும். பட் நம்ம பண்றோமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா டவுட் தான். அதை அப்படியே எழுதி நம்ம ஒரு இடத்துல வச்சிருவோம். ஆனா நிறைய பேர் அதை வந்து முடிச்சே காட்டணும், எனக்கு வந்த ஐடியாலஜியை நான் வந்து வெளி உலகத்துக்கு காட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அது ஒரு பாடலா வெளியிடுறாங்க. அண்ட் ஒரு பொருளை கிரியேட் பண்ணி அந்த பொருளை பப்ளிஷ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உலகத்துல நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ இதன் மூலமா என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, உங்களை மாதிரியே தாட் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க மட்டும் இந்த உலகத்துல இல்லைங்க. உங்களோட தாட்டோட ஒத்து போகக்கூடியவங்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ உங்களுடைய பார்ட்னருக்கும் உங்களுக்கும் ஒரே மாதிரியான வேவ் லென்த், ஒரே மாதிரியான தாட் பேட்டர்ன் இருக்கு அப்படின்னா அது ஆச்சரியப்படுறதுக்கான விஷயம் கிடையாது. Because ரெண்டு மேக்னெட் கண்டிப்பா என்னாகும், சேரும் இல்லையா? ஸோ அப்படி சேரும் பொழுது நிறைய முரண்பாடுகளும் சேர்ந்தே வரும், நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிரியேட் ஆகும். ஸோ நம்மள நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம தாட்டோட மேட்ச் ஆகக்கூடியவங்க, நமக்கு வந்து அதே ஸ்பார்க் அவங்களுக்கும் வந்ததுன்னா மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறோம். பட் இங்கே அது நிச்சயமாக நடக்கவே நடக்காது. Because நம்மள மாதிரி இருக்கக்கூடிய இன்னொருத்தவங்களை பார்க்கும்போது நமக்கே தெரியாம கண்டிப்பாக ஈகோங்கிறது கிரியேட் ஆகும். இந்த இடத்துல நாம நம்மளோட ஈகோவை ஸ்டார்டிங் பீரியட்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா விட்டு கொடுத்துருவோம். அட நம்மள மாதிரியே யோசிக்கிறாங்களே, it's okay பண்ணு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் தோத்துக்கிறேன் நீயே ஜெயிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஈகோவை விட்டு கொடுப்போம். இப்போ ஸ்டார்டிங் பீரியட் மட்டும்தான், மூணு மாசம் ஆறு மாசம் ஒன்பது மாசம் வரைக்கும் தான் நம்ம ஈகோவை நாம தோக்கடிச்சிட்டு இருப்போம். ஆனா ஒன்பது மாசத்துக்கு மேல நீ என்ன எனக்கு முன்னாடி பேசிட்டு இருக்க இல்லையா? ஸோ என்னோட ஈகோவை நான் காட்டுவேன், என்னோட ஈகோக்கு நான் வேல்யூ பண்றேன் அப்படிங்கிற பேர்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மள மாதிரியே இருக்கிற ஒருத்தவங்களை டாமினேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவோம். இது நமக்கே தெரியாது ஆக்சுவலி, இது பிளான் பண்ணியெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம், தானாவே பிரச்சனைகளை கிரியேட் பண்ணும். ஸோ இதை வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம பயங்கரமா சொதப்பிடுவோம், அந்த ரிலேஷன்ஷிப் போயிடும். ஸோ போனவங்க வருவாங்களா அப்படின்னு கேட்டா எஸ், வரத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு சான்சஸ் இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல இருந்து நீங்க ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்க மன அளவுல சும்மா நான் ரியலைஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உண்மையிலேயே நீங்க உணர்தல்னு ஒண்ணு உருவாக்கிக்கிறீங்க உருவாக்கிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க பார்ட்னருக்கும் அது போய் ஷேர் ஆகும். ஏன்னா உங்க ரெண்டு பேருடைய தாட் பேட்டர்னும் ஒரே மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ இந்த இடத்துல இருந்து நீங்க திருந்துறீங்க அப்படின்னு சொன்னா உங்க பார்ட்னரால நிச்சயமா அதை ஃபீல் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் அவங்க கொடுக்கறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. இல்ல நீங்க ஸ்விங் ஆயிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில அவங்கள பத்தி நல்ல விதமா நினைக்கிறீங்க, ஆனா மதியம் அவங்கள பத்தி கெட்ட விதமா நினைக்கிறீங்க, மறுபடியும் ராத்திரி அவங்கள ஆக்ரோஷமா திங்க் பண்றீங்க, மறுபடியும் அடுத்த நாள் காலையில நல்ல விதமா திங்க் பண்றீங்க. ஸோ இந்த லூப் கிரியேட் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா உங்க பார்ட்னருக்கு எப்படி இருக்கும்னா, உங்களை நினைச்சாலே வெறுப்பா இருக்கும். உங்களை பத்தின எண்ணம் வந்தாலே ஸ்கிப் பண்ணிடுவாங்க. Because நீங்க இந்த லூப்குள்ள என்ன பண்றீங்க, ஸ்விங்காய் ஸ்விங்காய் யோசிச்சுட்டே இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்க பார்ட்னருக்கு பயங்கரமான ஊண்டிங் அதிகமாகும். உங்களை பத்தி நினைச்சாலே வெறுப்பு வர ஆரம்பிச்சிரும். ஸோ அதனாலதான் அவங்க இன்னும் வரலங்கிறதையும் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஃபைனலி இந்த ரிலேஷன்ஷிப் பயங்கர டாக்ஸிக்காக மாறிடுச்சு இல்லையா? ஒரு பீரியட்க்கு அப்புறம் அவங்க வராமலேயே கூட போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அப்படி வராமலேயே போயிட்டாங்க அப்படின்னா இப்போ உங்க வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஏன்னா நமக்கு இதுக்கு முன்னாடி யார் கூடயும் தாட்ஸோட மேட்ச் ஆகுற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததே இல்லை. நம்ம தாட்டுக்கும் இன்னொருத்தவங்களோட தாட்டுக்கும் பயங்கர முரண்பாடு தான் இருந்துச்சு. ஒரே ஒரு நபர் தான் வந்தாங்க, அவங்களையும் நம்ம சண்டை போட்டு துரத்தி விட்டுட்டோம் இல்லையா? ஸோ இனிமேல் வரவே மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இல்லை, வருவாங்க. ஏன்னா இன்னும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது பேர் இந்த உலகத்துல இருக்காங்க, கரெக்டா? ஸோ அவங்க நிச்சயமா உங்களை தேடி வருவாங்க. அப்போ அவங்க வரும் பொழுது ஒரே மாதிரியான தாட் இருக்கிறதுனால இந்த இடத்துல நீங்க கரெக்டா ஹேண்டில் பண்ணீங்கன்னா அவங்க கூட உங்களால நிம்மதியா, சந்தோஷமா, பீஸ்ஃபுல்லா வாழ முடியும். ஸோ இந்த தாட்ஸ் அண்ட் ஐடியாலஜி இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைப் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு ஓப்பன் சோர்ஸ் கோடு மாதிரி. யாருக்கெல்லாம் இந்த தாட் வந்து வேணுமோ, அந்த ஐடியாலஜி எல்லாம் வேணுமோ அதெல்லாம் கிளிக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தலை மேலே வந்து அப்படியே சுத்திட்டு இருக்கோம் இல்லையா? இந்தந்த ஐடியாலஜிலாம் இருக்கு உனக்கு வேணுமா அப்படின்னு நம்ம கண்ணுக்கு தெரியாம சுத்திட்டு இருக்கோம். ஸோ யாருக்கு எந்த நேரத்தில் அவைலபிலிட்டி இருக்கோ, யாருக்கு நீட் இருக்கோ, அப்போ நம்ம அந்த ஐடியாலஜியை கிளிக் பண்ணால் அது நமக்கு எல்லா விதமான பேரறிவையும் பேராற்றலையும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த simultaneous discovery வந்து உணர்த்துது. அண்ட் இதை டைம் is ripe அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது காலம் தயாராக இருக்கிறது அல்லது காலம் கனிந்து விட்டது அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு கண்டுபிடிப்புக்கான ஐடியாலஜி இந்த உலகத்துல தேவைப்படுது, இந்த பிரபஞ்சத்துக்கு தேவைப்படுது. அப்போ அந்த கண்டுபிடிப்புக்கான ஐடியாலஜி அவைலபிளா இருக்கு, அதுக்கான டைமும் வந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த உலகத்துல இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுமே, இந்த லைட்டா இருக்கட்டும், அந்த ஃபேனா இருக்கட்டும், இல்லை அந்த ஏசியா இருக்கட்டும், அந்த டிவியா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே யாரோ ஒரு மனுஷனுடைய கற்பனை சக்தியிலிருந்து கிரியேட் ஆனதுதான் அப்படிங்கிறத நாம நினைவுல வச்சுக்கணும். ஸோ நம்மளோட கற்பனை சக்தி அப்படிங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியாலஜி, ஒரு எனர்ஜி சோர்ஸ், ஒரு டைப் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஐடியான்னு ஒன்று கிரியேட் ஆகுது அப்படின்னாலே அந்த இடத்துல கண்டுபிடிப்பு அப்படின்னு ஒன்று நிச்சயம் கிரியேட் ஆகியே தீரும். கண்டுபிடிப்புன்னு ஒன்று உருவாகிறதுக்கு தான் ஐடியா அப்படின்னு ஒரு விஷயம் மனித மூளையில கிரியேட் ஆகுது அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரியும். ஸோ அதே சமயத்துல ஒரு ஐடியா எனக்கு தோணுச்சு, சும்மா நான் நோட்ல மட்டும் எழுதி வச்சுக்கிட்டேன், அதை நான் பெருசா எக்ஸிக்யூட் பண்ணலை அப்படின்னா அப்போ என்ன மாதிரியே தாட் இருக்கக்கூடிய இன்னொரு நபருக்கு அதே ஐடியாலஜி அதே நேரத்துல தோணும். அவங்க எழுதி மட்டும் வைக்க மாட்டாங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணவும் செய்வாங்க. ஸோ இந்த simultaneous discovery இருந்து உங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். அறிவு சார்ந்த நிறைய விஷயங்கள், ஏன், எதுக்கு, எப்படி, அது எப்படி என்ன மாதிரியே யோசிக்கிறாங்க, அது எப்படி என்ன மாதிரியே வந்து சில ஐடியாலஜிலாம் உங்களுக்கு கிரியேட் ஆகுது அப்படிங்கிற கேள்விக்கும் உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும். அதே சேம் டைம்ல உங்க பார்ட்னருக்கும் உங்களுக்கும் எல்லா விஷயமுமே ஒத்து போய் இருந்தாலும் கூட இன்னைக்கு அவங்க உங்களை விட்டு விலகி போயிட்டாங்களே, அவங்க திரும்ப வருவாங்களா வரமாட்டாங்களாங்கிற கேள்விக்கும் உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும். அதே சேம் டைம்ல அவங்க திரும்பி வரணும்னா நம்மளோட மனசை நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே சேம் டைம் அவங்க வராமலேயே போயிட்டாங்க அப்படின்னா அதே மாதிரியான ஃபீலிங் கொடுக்கக்கூடிய இன்னொரு நபர் நம்ம லைஃப்ல வர்றதுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை இருநூறு பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னு சொன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல என்கிட்ட கேளுங்க. அல்லது என்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும் அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு தோணுதுன்னா கீழே டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் இரண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று பேராற்றலின் பிறப்பிடம், மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த இரண்டு புத்தகங்களையும் நீங்க வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபிளிப்கார்ட், அமேசான், நோஷன் பிரஸ் அப்படிங்கிற மூன்று தளங்கள்ல இப்போ அவைலபிள் இருந்துட்டு இருக்கு. முடிஞ்சதுன்னா படிச்சுட்டு உங்களோட கமெண்ட்ஸை என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. Thank you.